இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஆகாய் 2ஆம் அதிகாரம் 7ஆம் திருவசனம். இந்த கோவிலை நான் மாட்சியாய் நிரப்புவேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாம் கோஸ்மாஸ் மற்றும் திமியானிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்வோம். இன்று செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். மற்றும் தங்கள் அன்பானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னை மரியின் ஆறுதல் தாங்கிக் கொள்ள ஜெபிக்கின்றேன். எப்படி இருக்கிறீர்கள்? இன்று இறையேசுவிடம் ஜெபித்தீர்களா? என்னோடு தேவன் இயேசு இன்றைய நாளில் என்ன பேசப் போகிறார் என்று ஆசையாய் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களா? இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் கூறுகிறார், இந்த கோவிலை நான் மாட்சியாய் நிரப்புவேன் என்று. தருவேன் என்ற வார்த்தை கூட யூஸ் பண்ணவில்லை இயேசு. அதற்கு பதிலாக நிரப்புவேன் என்கிறார். That means overwhelming blessings. Your cup will overflow. இந்த வசனத்தை இன்றும் தெளிவாய் கேட்டீர்கள் என்றால் அதில் இந்த கோவிலை நான் மாட்சியாய் நிரப்புவேன், இந்த கோவிலை என்று இயேசு குறிப்பிடுவது உங்களைத்தான். உங்கள் உள்ளம்தான் நம் இயேசு தங்கும் கோவில். உங்களைத்தான் இன்று நிரப்பப் போகிறார் இயேசு. அது மட்டுமல்ல, இன்னும் சில காரியங்களை ஆகாய் தீர்க்கதரிசியின் வார்த்தையால் உங்களோடு இன்றைய நாளில் பேசுகிறார். நீ போய் இவ்வாறு சொல். யாரிடம் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் பெயரை அந்த இடத்தில் போட்டுக்கொள்ளுங்கள். இப்போது இது உங்களுக்கு புரியும் அல்லவா? உங்கள் பார்வையில் ஒன்றும் இல்லாதது போல் உங்கள் வாழ்க்கை இன்றைய நாளில் தோன்றுகிறது அல்லவா? ஆயினும் என் தோழனே, என் தோழியே, மன உறுதியோடு இரு, ஊக்கம் கொள்ளுங்கள், பணியை தொடருங்கள். ஏனெனில் நான் சர்வ வல்லமை மிகுந்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறேன். வேற்று இனத்தார் அனைவரையும் நடுங்க செய்வேன். இந்த கோவிலை நான் மாட்சியால் நிரப்புவேன். வெள்ளி என்னுடையது, பொன்னும் என்னுடையது. முன்னைய மாட்சியை விட பிந்தைய மாட்சி மிகுதியாயிருக்கும் என்று இயேசு கூறுகிறார். எது தேவை உங்களுக்கு நண்பர்களே?
பொன்னா, வெள்ளியா, முன்பு இருந்த நிலையா, எது உங்களுக்கு வேண்டும்? நல்ல உடல் சுகமா? எதுவாயிருந்தாலும், படிப்போ வேலையோ திருமண காரியமோ பிசினஸில் முன்னேற்றமோ பிள்ளைகளுக்கு ஞானமோ திருமண காரியமோ குழந்தை வரமோ, எதுவாக இருந்தாலும் சரி, தேங்கி நிற்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் வர இந்த வார்த்தையை இன்று பிடித்து கொள்ளுங்கள். இந்த கோவிலை நான் மாட்சியாய் நிரப்புவேன் என்று ஆண்டவர் உங்களோடு பேசிய இந்த வார்த்தையை வைத்து ஜெபியுங்கள். அவர் படைகளின் ஆண்டவர். எதையோ நினைத்து என் பிள்ளை தயங்கி தயங்கி பயந்து நிற்கின்றது. அதனால் நான் இந்த நல்வார்த்தையை கொடுத்து இன்றைய நாளில் என் பிள்ளையை அதன் குடும்பத்தை தைரியப்படுத்துவேன் என்பதற்காகவே இந்த வார்த்தைகளை இயேசு இன்று உங்களோடு பேசுகிறார். இதை பிடித்து கொள்ளுங்கள். இந்த நாள் முழுவதும் இயேசுவிடம் இந்த வார்த்தையை வைத்தே கேளுங்கள். அவர் நிச்சயம் காரியத்தை வாய்க்க செய்வார், ஆசிர்வதிப்பார். சரி, இன்றைய நற்செய்தி வாசகம் என்ன கூறுகிறது? நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள் என்று சீடர்களிடம் இயேசு கேட்கிறார். அதற்கு பேதுரு, நீர் கடவுளின் மகன், மெசியா என்று பதில் அளிக்க, இயேசு பேதுருவிடம் இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று கூறுகிறார். மேலும் இயேசு தான் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாளில் உயிருடன் எழும்புவேன் என்றும் ரகசியங்களை சீடர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். உதறி தள்ளப்பட்ட நிலை மற்றும் கொடூர சிலுவை மரணம், இதை இயேசு ஏற்றது யாருக்காக? நமக்கு நலம் அளிக்க. இன்றைய முதல் வாசகத்தில் கேட்டது போல மன உறுதியோடு இருங்கள், ஊக்கம் கொள்ளுங்கள், காரியத்தை எடுத்து நடத்துங்கள். இந்த கோவிலை நான் மாட்சியுடன் நிரப்புவேன் என்று இயேசு கூறிவிட்டார் அல்லவா? இனி தாமதிக்காது, நல்வாழ்வு சீக்கிரமே உங்களுள் பிறக்கும். செபிக்கலாமா? இயேசுவே, நீரே என் ஆற்றல். உம் ஒளியையும் உண்மையையும் என் வாழ்க்கையில் தாரும். அவை என்னை வழிநடத்தி செல்லட்டும் இயேசுவே. மனமகிழ்ச்சியாய் நான் தினமும் உம்மை தேடி ஜெபிக்க, ஆர்ப்பரித்து உம்மை புகழ நல்ல உடல் சுகத்தை தாரும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.